தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். இது ஒரு அற்புதமான பிரதோஷம். ஆதி காலத்துல பிரதோஷம் உண்டான நாள் சனிக்கிழமை தான். அதனாலதான் சனி மகா பிரதோஷம்னு சொல்றது. அத்துடன் சனி பிரதோஷம் நீங்க வந்து இறைவனை வழிபட்டீங்கன்னா இந்த கிரக பீடைகள்லாம் அழகா போயிடும், வேதனைகள்லாம் போயிடும், உடல் ஆரோக்கியம் அருமையா வரும். என்னென்ன வர வேணுமோ அத்தனை வரும். வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்ன வர வேணும், குழந்தை வர வேணுமா குழந்தை வரும், பிள்ளைகள் நல்லா படிக்கலையா நிச்சயமா நல்லா படிக்கும். அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பிரதோஷம். நிறைய பேர் போயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாம் பசியா இருந்தவங்க பசி பசியா ஆக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப பக்தியா
என்னடா இங்கே நில்லு, எங்கேயும் போயிடாதானே.
திருச்சிற்றம்பலம். அடுக்கு தீபம். இறைவனை அற்புதமா வாடுங்க. மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, கைலைநாத பெருமானுக்கு, கைலைநாத பெருமானுக்கு, கைலைநாத பெருமானுக்கு, சர்வேஸ்வர பெருமானுக்கு, சர்வேஸ்வர பெருமானுக்கு, சர்வேஸ்வர பெருமானுக்கு, ஏகாம்பரேஸ்வர பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு, நந்திகேஸ்வர பெருமானுக்கு, நந்திகேஸ்வர பெருமானுக்கு.
சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, கோடீஸ்வரி தாயாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வைத்தீஸ்வர பெருமானுக்கு, வைத்தியநாத் ஈசனுக்கு, வைத்தீஸ்வர பெருமானுக்கு, உமா மகேஸ்வரி தாயாருக்கு, புவனேஸ்வரி தாயாருக்கு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. காலபைரவ பெருமானுக்கு, காலபைரவ பெருமானுக்கு, காலபைரவ பெருமானுக்கு. ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, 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 ஜெய் ஜெய் சங்கரா. அப்படியே தரிசனம் பண்ணிக்கிறேங்க. அர்ச்சனை முடிஞ்ச உடனே மகாதீபம் வரும், அதுல ஆர்த்தி எடுத்துக்கலாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிதம்பரம். உங்கள் சார்பாக உமாபதி சிவாச்சாரியா உங்க பேரை நினைச்சுக்கிறேங்க. உங்களுடைய வேண்டுதலை வைங்க, உங்க நட்சத்திரத்தை சொல்லுங்க, உங்க ராசியை சொல்லுங்க. இறைவன் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். எம்பெருமான் ஈசனிடம் சமர்ப்பணம். திருச்சிற்றம்பலம், திருச்சிதம்பரம். கொண்டாய் போற்றி, வேட்டாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீலாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆட்டாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, அரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிதம்பரம். சிவாய நம, ஓம் சிவாய நமக. எல்லாரும் சொல்லு சிவாய. ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய் சங்கர, நமச்சிவாயம் வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இமை பொழுதோ என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகனேகன் இறைவாடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தாக்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவார் உள்மையினும் போர்க்கழல்கள் வெல்க. திறம் குழுவார் ஓங்கி வைக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நீ நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்க மன்னன் அடி போற்றி, தீரா பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கே. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பொன்யார் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தைதே எண்ணுதற்கு எட்டா எழிலார் கலை இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லையில் ஆதானே நின் பெருச்சே பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றறியே புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வேடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என போங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே பெய்யாய் தனியாய் பிரியமான நாமிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்து உலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானேன் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனோரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத திரியக்கு நலம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே போராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையினே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து எம்மை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூத்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வு போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறு வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குறும்பை கட்டவிழ்க்க வல்லானே நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லில் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
பெருமான் பாடியது ஒரு நாலு லைன் பாடுறேன், அதுக்கடுத்து கற்பூரம் காமிச்சிடலாம். சிற்றம்பலம் சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதொரு நோய், இடரினும் தளரினும் எனதொரு நோய், தொடரினும் உனை கடல் தொழுதழுவே. கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாடுமாறு ஈவதொன்றமக்கு இல்லையே, அதுவோ உணரில் அருளாவடு துறையரணே. கடைசிக்கு வாங்க. அலை புனலாவடு துறையமர்ந்த, அலை புனலாவடு துறையமர்ந்த இலை நுழைவே கடை எம் இறையே நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அது தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியன் உலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலை இலரே. திருச்சிற்றம்பலம் சுவிசதபுரம். நாளைக்கு திருவாதிரை. திருவாதிரை தரிசனத்துக்காக தான் இன்னைக்கு நடராஜருடைய திருமுகத்தை நான் இங்க வரைஞ்சிருக்கேன். நாளைக்கு மாலை திருவாதிரை அபிஷேகம் நடக்கும். நாளை கழிச்சு காலையில் தான் வந்து காட்சி கொடுக்கிறாரு. நாளைக்கு தான் சிதம்பரத்துலேயும் இன்னைக்கு நைட் அபிஷேகம், காலையில் தான் காட்சி கொடுப்பாங்க. அதனால் நாளைக்கு திருவாதிரை சாயங்காலம் நடக்கும். இயன்றவர்கள் வாருங்கள். ரொம்ப சந்தோஷம். கைலநாத பெருமானுக்கு, கைலநாத பெருமானுக்கு, சர்வேஸ்வர பெருமானுக்கு, சர்வேஸ்வர பெருமானுக்கு, ஏகாம்பரேஸ்வர பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு, நந்திகேஸ்வர பெருமானுக்கு, நந்திகேஸ்வர பெருமானுக்கு.
சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, கோடீஸ்வரி தாயாருக்கு, கோடீஸ்வரி தாயாருக்கு, கோடீஸ்வரி தாயாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வைத்தீஸ்வர பெருமானுக்கு, வைத்தீஸ்வர பெருமானுக்கு, வைத்தீஸ்வர பெருமானுக்கு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. காலபைரவ பெருமானுக்கு, காலபைரவ பெருமானுக்கு, காலபைரவ பெருமானுக்கு. ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கரா. பிரசாதம்லாம் கீழே ஆல்ரெடி கொடுத்தாச்சு, அங்கேயே வாங்கிக்கிறேன். இங்க இல்லை, இங்க இல்லை, யாரும் வராதீங்க இங்க.